நீதிபதி இந்த கருத்தின் அடிப்படையில் தான் பெயர்களை பரிந்துரைக்க வேண்டும். தனக்கு விரும்பிய அல்லது தனக்கு தகவல் கிட்டிய ஒரு சில குழுக்களுடைய பிரதிநிதித்துவத்தை அவர் மறுபடியும் வலியுறுத்தாமல் இதுவரை இந்த துறையிலே நிலைநாட்டப்பட்ட கோட்பாடுகளை அவர் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்குத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வணக்கம்.
நீண்ட உரையை என்னுடைய சகோதரர் தோழர் சந்துரு அவர்கள் சொல்லிட்டாங்க. நான் கூடுதலாக ஒரு துல்லியமாக ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கேட்டீங்கன்னா, கடந்த 75 ஆண்டுகளிலேயே பொதுவாக இந்த மக்களினுடைய பிரதிநிதிகள், அவர் சொன்னார் பாருங்க, 90% இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் உயர்நீதிமன்றங்களிலும் உச்சநீதிமன்றங்களிலும், தமிழ்நாட்டில் ஓரளவு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கிடையாது. அதாவது SC, ST, OBC, women, minorities இவங்க ரெப்ரசன்டேஷன் இல்லை. அது 2014க்கு அப்புறம் இன்னும் மோசமான நிலையை அடைஞ்சிருக்கு. இன்னும் என்ன இதில் கூடுதலாக என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஐடியாலஜியை சேர்ந்தவங்களை, இவ அவர் பேரை குறிப்பிட்டார், ஒரு அம்மா பேரை குறிப்பிட்டார் அவர், RSS ஐடியாலஜியை சேர்ந்தவங்களை தெளிவாகவே சொல்லலாம். அப்படி இருந்தால்தான் அவங்க கிடைக்கும், இல்லாட்டி கூட கிடைக்காது. அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு விதமான ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ சிபிஐ கையில் எடுத்துக்கிட்டாங்க, இடி, PMLA கையில் எடுத்துக்கிட்டாங்க, உப்பா கையில் எடுத்துக்கிட்டாங்க, NIA கையில் எடுத்துக்கிட்ட மாதிரி உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் கூட அந்த நியமனங்கள் கூட தீர்மானம் பண்ணுவதாக இன்னைக்கு ஒன்றிய அரசு தான் இன்னைக்கு அநேகமாக இருக்கிறது. அதுதான் அவர் சொன்னார், ஜான் சத்யன். ஏன் ஜான் சத்யன்ல வெறும் சத்யனா தான் நியமனம் ஆகியிருப்பார். அவர் ஜான் இருக்காரு, ஹமீது, ஹமீது என்ற பேர் உங்களுக்கு தெரியும் ஏன்ட்டு. Neelakandan, Victoria Gowri BJP, RSS, அதனால அவங்களுக்கு உண்டு. ஆனால் நீலகண்டன் திமுக, அதனால கிடையாது. அப்போ என்ன காரணம்? அதுக்காக தான் அவங்க என்ன சொன்னாங்க, விக்டோரியா கௌரி அதை வழக்கே போட்டாங்க. இஸ்லாமியர்கள் எல்லாம் பச்சை தீவிரவாதம், கிறிஸ்தவர்கள் எல்லாம் வெள்ளை தீவிரவாதம். உங்களுக்கு வெள்ளை தீவிரவாதம் தெரியுது, அவங்க வெள்ளை அங்கேயும் போடுறத அப்படி சொன்னாங்க. அவங்கள சரி, அவங்கள போடுறதை பற்றி இல்லை. ஆனால் நீலகண்டனுக்கு இன்னும் இன்றைக்கு வரைக்கும் அவர் 2 ஆண்டு 4 ஆண்டுகளாக அவர்களுடைய பரிந்துரை குப்பத்தொட்டில் போடப்பட்டிருக்கு. இந்த அரசைக்கு எதிராக இருப்பவர்கள் என்றால் யாரா இருந்தாலுமேங்க, என்ன கேட்டீங்கன்னா 2014 கோபால் சுப்பிரமணியம், அவர் கோபால் சுப்பிரமணியம் என்றவரெல்லாம் என்ன சொல்லவே தேவையில்லை, என்ன கம்யூனிட்டின்றதெல்லாம். ஆனால் அவங்கள உச்சநீதிமன்றத்தை கொண்டு போகல. முரளிதர், சீஃப் ஜஸ்டிஸ் முரளிதர் உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க அனுப்பல. அகில் குரேஷி உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பல. நானும் இப்போ இவர் சந்துரு அவர்கள் நீதிபதியாக இருந்தப்போ உச்சநீதிமன்றத்தில் குறைந்தது 3லிருந்து 4 பேர் இஸ்லாமியர்கள் நீதிபதிகளாக இருப்பார்கள். அவங்க அத்தனை பேரும் ஒரு மாநிலத்தில் தலைமை நீதிபதியாக இருந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்தவங்களா இருப்பாங்க.
நாங்கள் இப்போ இவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா கலிஃபுல்லா அவர் JNKலேருந்து வந்தார். இங்கேருந்து போன நம்ம ஊர்லேருந்து போன இக்பால், அதுக்கப்புறம் Kabir, Altamas Kabir from West Bengal, இன்னொருத்தர். ஆனால் இப்போ வந்து ஒருவர் தான் இருக்கார், ஒருவர் கூட சீஃப் ஜஸ்டிஸ் கிடையாது. சீஃப் ஜஸ்டிஸ் இல்லாமல் தான் அவங்க நியமிக்கிறாங்க. இதில் நான் வந்து ரெண்டு செய்திகளை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ரெண்டு என்னென்னா, நாங்கள் மட்டும் இல்லாமல் இதே அரசு, இந்த அரசு அவங்களுடைய கேபினெட் எடுக்கிற முடிவு, பிரைம் மினிஸ்டர் எடுக்கிற முடிவு ஒன்றா இருக்கு. ஆனால் பார்லிமெண்ட்ரி கமிட்டி என்ன சொல்லுது? இங்கே ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டியை போட்டு அந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டி 47 பக்க அறிக்கையை பாராளுமன்றத்துக்கு 7/8/2023 கொடுத்துருக்காங்க. நான் அதில் வந்து அவங்க சொல்கிறாங்க, there is a diversity deficit அப்படின்ற அவங்க வார்த்தையே சொல்கிறாங்க. தி ரெப்ரசன்டேஷன், அதில் நான் படிக்கிறேன், the representation of SCs, STs, OBCs, women and minorities in the higher judiciary is far below the desired results, desired levels and does not reflect the social diversity of the country. இதை சொல்றதுல 31 பேர், 10 பேர் ராஜ்யசபை, 21 பேர் லோக்சபை. அதில் மிக பெரும்பான்மையானவர்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க. அவங்களுடைய வாக்குமூலம் இது. இதை பரிந்துரைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து சொல்றாங்க, இன் ரீசன்ட் இயர்ஸ் 2023 there has been a declining trend in representation from all the marginalized sections of the Indian society அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அவர் சொன்னார், உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் சுட்டி காண்பிக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தின் 9 நீதிபதிகள் தீர்ப்பு, அந்த 9 நீதிபதிகள் தீர்ப்புல proper representation of all section of the people from all parts of the country இருக்கணும்னு சொல்றாங்க. அது இல்லை அப்படின்றது தான் நம்ம சொல்றது. அவர் சொன்னார், உச்சநீதிமன்றத்தில் 34% ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் பார்ப்பனர்களே இருக்காங்கன்னாரு. தமிழ்நாட்டில் எடுத்துக்கொள்ளுங்க, தமிழ்நாட்டில் இப்போ மொத்தம் 75 வந்து சாங்ஷன் ஸ்ட்ரென்த். இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிபதிகள் 65, 10 வேக்கன்சி இருக்கு. நம்ம பரவாயில்ல, பல மாநிலங்களில் 40% வேக்கன்சி. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்ற ஆள் போடுற வரைக்கும் நியமனம் நடக்காது. இங்கே 10, 60, 75ல் 10. இந்த ஆண்டு ஒரு பிரத்யேகமான ஆண்டு 2025 ஒரு 13லேருந்து 15 வேக்கன்சி வருது. கிட்டத்தட்ட 25 வேக்கன்சி இப்போ நம்ம எதிர்நோக்கி இருக்கு. அதனால இப்போ அது ஒரு முக்கியத்துவம் பெறுது. அப்போ யாரை நியமிக்கணும் அப்படின்றது தான் ஒரு கேள்வி. ஒரு குறிப்பிட்ட இப்போ இதில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக சொல்வது என்னன்னா, இந்த 65 பேரில் சுமார் 40 பேர் வழக்குரைஞர்களாக இருந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக, நான் அவங்கள பற்றி தான் சொல்கிறேன். மீதி இருக்கவங்களை கூட நம்ம ரெண்டாம் பட்சம். ஏன்னா அவங்க வந்து மாவட்ட நீதிபதிகளாக இருந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக வருவாங்க. அவங்க மோஸ்ட்லி பை சீனியாரிட்டி, அநேகமாக சீனியாரிட்டி. அதை அவங்கள பற்றி நான் பெருசாக சொல்ல போகிறதில்லை. 40 பேரில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களே 8 பேர் இருக்காங்க.
மீண்டும் 40 பேர்ல 8 பேர்னா கணக்கு பண்ணீங்க. அவர்கள் 2% இருக்கக்கூடியவர்கள் 8 பேர் இருக்காங்க. நான் அவங்கள போடக்கூடாதெல்லாம் சொல்ல, exclusion is fascism. We are not for any exclusion, we are for inclusion. We want என்ன டைவர்சிட்டி இன் தி அப்பாயின்மெண்ட்ஸ். ஆனால் மேலும் மேலும் ரெப்ரசன்டேஷனை கூடுதலாக இருக்கக்கூடியவங்களை கூடுதலாக போடாதீங்க. இப்போ உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், இதில் பல கம்யூனிட்டிகள் இது வரைக்கும் ஹைகோர்ட் ஜட்ஜாக தமிழ்நாட்டிலே வந்தது கிடையாது. இப்போ யாதவா கம்யூனிட்டி இப்போ தான் வந்திருக்கார் புகழேந்தி. இதுக்கு முன்னாடி யாதவா கம்யூனிட்டி யாரும் வந்ததே கிடையாது. இப்போ எம்பிசியில் இருக்கக்கூடிய டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி இருக்காங்களே, டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி யார் வந்திருக்காங்க இது வரைக்கும்? வந்திருக்காங்களா? டோபி கம்யூனிட்டிலேருந்து யாருன்னா வந்திருக்காங்களா? இவங்களெல்லாம் ரெப்ரசன்டேஷனே இல்லாதவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் விமனுக்கான இது கொடுக்குறாங்களா? இதை இவங்க சொல்கிறாங்க. இதை சொல்லிட்டு இந்த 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 பரிந்துரையில் அவர் சொன்னார், 2018லேருந்து 2023 வரை ஆண்டு வாரியாக இந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டி 31 பேர் கொண்ட பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் சொல்கிறாங்க, 601 நியமனம் நடந்திருக்கு. 2018லேருந்து இவங்க கொடுக்குற வரையில் 601ல் 457 பேர் உயர் சாதிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்பனர் உட்பட உயர் சாதிக்காரர்கள், அவங்க மட்டும் இல்லாமல் அப்படின்றத நான் மீதி 601ல் 457 பேர் நீங்கள் கணக்கு பண்ணீங்க. மற்ற எல்லா உயர் நீதிமன்றங்கள்லையும் இதில் இந்த முறையில் மாற்றம் வேண்டும் என்று இவங்களே சொல்லியிருக்காங்க. யாரு? நம்ம பார்லிமெண்ட்ரி கமிட்டியே இதில் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு கடைசியாக அவங்க recommendation, Supreme Court and High Court Collegium should recommend an adequate number of women and candidates from marginalized section. நான் marginalized section நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னன்னு, SC, ST, OBC and minorities and of the including minorities. இதை வந்து இன்னைக்கு எங்குமே இல்லை. இப்போ வரக்கூடிய காலத்தை பற்றியும் இப்போ நம்ம அதான் சொன்னோம், இப்போ என்ன பண்ணணுன்ட்டு. அரசியலை பற்றி என்ன கேட்டீங்கன்னா யாருக்கும் அரசியல், எங்களுக்கு அரசியல் இருக்குது. எனக்கு இருந்து, சந்துரு அவர்களுக்கு இருந்து, VR கிருஷ்ணய்யருக்கு இருந்தது, ரத்தனவேல் பாண்டியனுக்கு அரசியல் இருந்தது. எங்களுக்கு கூட இப்போ விக்டோரியா அவருடைய அரசியலை பற்றி கவலை இல்லை. அவர்களுடைய தகுதி திறமை சம்பந்தமாக இப்படி வெளிப்படையாக ஒரு ஹேட் ஸ்பீச் பேசக்கூடிய இருக்கணுமான்றதுதான் கேள்வியே தவிர, பிஜேபியில் இருக்கக்கூடியவங்க வரதை பற்றி கூட ஆட்சேபனை கிடையாது. அவங்க வரலாம். ரத்தனவேல் பாண்டியன் அவர் வந்து ஒரு மிக சிறப்பான நீதி, அவர் வந்து மாவட்ட செயலாளராக இருந்தவர். KP Sivasubramaniam என்ற நீதிபதிகள்லாம் இருந்திருக்காங்க. எனவே இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி இப்போ குரேஷி அவருக்கு அண்ணா, அவர் அகில் குரேஷி, அவரை உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஆக்கலை. அவர் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார். சீஃப் ஜஸ்டிஸாக பந்தாடப்பட்டார். கலிஜி என்ன பரிந்துரைச்சது? மத்திய பிரதேசத்தில் தலைமை நீதிபதியை போட சொன்னாங்க. ஆனால் அவரை கொண்டு போய் நார்த் ஈஸ்டில் கொண்டு போய் போடுறாங்க.
அவங்க காலேஜத்தை தூக்கி உதறி எறிந்து விட்டு அங்கே போடுறாரு அகில் குரேஷியை. அவர் 18 ஆண்டு பயிர்லேருந்து 19 ஆண்டு வரைக்கும் பணிபுரிஞ்சிட்டு அவருக்கு உச்ச நீதிமன்றத்துக்கே கிடைக்கல. முரளிதரன் மீண்டும் நான் ரிப்பீட் பண்ணல. எனவே தான் இந்த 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 அதுக்கு இப்போ சமீபத்தில் உங்கள் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த திமுகவுடைய எம்பி வில்சன் வந்து ஒரு bill, private member bill move பண்ணியிருக்காரு. ரொம்ப சிம்பிளான பில், ஒரே பக்கம் தான் அந்த பில். அந்த பில்லை வந்து அவங்க சொல்கிறதே என்னன்னா, இதை ஒரே வார்த்தை தான், notwithstanding anything contained in the Constitution, appointment of judges to Supreme Court shall be made keeping in mind social diversity within the institution. அதை Supreme Court and High Court, ஹைகோர்ட்டையும் சொல்றாரு, due representation to the members of scheduled caste, scheduled tribes, other backward classes, religious minorities and women. அப்போ இங்க தமிழ்நாட்டிலே கூட எடுத்துக்கங்க, நான் இது வரைக்கும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டிலேருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு எத்தனை பேர் நீதிபதியாக போயிருக்காங்க உச்ச நீதிமன்றத்துக்கு? இப்போ தமிழ்நாட்டில் இது பெரிய கம்யூனிட்டி ஷெட்யூல் காஸ்ட் தானே. இது வரைக்கும் ஏன் ஒரே ஒருத்தர் தான் போயிருக்காரு? ஏன் போயிருக்காரு? ஏன் இது வரைக்கும் வன்னியர் வந்து ஒருத்தர் கூட போகலை உச்ச நீதிமன்றத்துக்கு? ஏன் வந்து இன்னைக்கு இவங்களில் கூட, அதாவது நான் சொல்கிற முக்குலத்தோர் அல்லது டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டி எத்தனை பேர் போயிருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு ரத்னவேல் பாண்டியன் தவிர வேறு யாரும் கிடையாது. வேற யாருமே ஏன் இல்லை? இந்த மெஜாரிட்டி. கேரளா எடுத்துங்க, கேரளாவில் இது வரைக்கும் 18 பேர் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அதில் ஒருவர் கூட பேக்வர்ட் கம்யூனிட்டி கிடையாது, ஒருவர் கூட 18 பேரில். ஈவன் அங்கே மேஜர் கம்யூனிட்டி பினராயி விஜயன் கம்யூனிட்டியை சேர்ந்த Ezhava community is a major community. அதில் இருந்து ஒருவர் கூட போனதில்லை. பினராயி விஜயன் சீஃப் மினிஸ்டர் ஆகலாம், அச்சுதானந்தன் சீஃப் மினிஸ்டர் ஆகலாம், காங்கிரஸில் பல ஈழவா சேர்ந்தவங்க சீஃப் மினிஸ்டர் ஆகலாம், ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க போக முடியாது. அதே மாதிரி முலாயம் சிங் யாதவ் சீஃப் மினிஸ்டர் ஆகலாம், லாலு பிரசாத் யாதவ் சீஃப் மினிஸ்டர் ஆகலாம், ஆனால் எந்த யாதவும் இது வரைக்கும் உச்சநீதிமன்றம் போனது கிடையாது. அப்போ என்ன என்ன இதெல்லாம் ரொம்ப நமக்கு திகைக்க வைக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு செய்திகள். உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் டைவர்சிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணலன்ட்டு அவர்களே ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் அதுக்கு தயாராக இல்லை. அவங்க முழுக்க முழுக்க என்ன பார்க்குறாங்கன்னா, எப்படி சிபிஐ மாதிரி, எலெக்ஷன் கமிஷன் மாதிரி, அல்லது இடி மாதிரி, பிஎம்எல்ஏ மாதிரி, எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல் மாதிரி உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற நியமனங்களிலும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொன்னாலும், இதே போல கிர்பால், ஜஸ்டிஸ் கிர்பாலோட சன், அவருக்கு அவருடைய பெயர் ஆகி 5 வருஷம் ஆகுது. அவர் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், அவருடைய நியமனம் இல்லை. ஏன் அவர் சொல்கிறாங்கன்னா, அவருடைய லைஃப் பார்ட்னர் வந்து பிலாங்ஸ் டு அதர் நேஷனல்ன்றாங்க. இன்னைக்கு அவங்க காலேஜ் ரெக்கமெண்டேஷனில் அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, ஒரு முறைக்கு மேலாக சொல்லியிருக்கிறார்கள். பல கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஸ்பௌஸ் அதர் நேஷனல் சேர்ந்தவங்களா இருக்காங்க, அதனால் அது தடை கிடையாது அப்படின்னாலும் அந்த கிருபால் இன்னைக்கு வரைக்கும் நியமனம் செய்யப்படலை. எனவே அவங்களுக்கு வேண்டியவர்களாக இருந்தால் ஒன்றிய அரசு நியமனம் செய்யும், யாராக இருந்தாலும். நான் சொல்றதுக்கு எதனா கோபால் சுப்பிரமணியமும் முரளிதர கூட நான் சொல்கிறேன், அவங்க வந்து அந்த எந்த ஒரு குறிப்பிட்ட பிராமணர்கள் இருந்தால் கூட அவங்கள நியமனம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒன்றிய அரசுக்கு அவர்கள் அனுசரணையாக இல்லை என்று கருதினால் அவங்க பண்ணுறதில்லை. அப்படி இருந்தால் தான் முழுக்க முழுக்க அவங்க செய்வாங்க. எனவே நான் வந்து இப்போ வரக்கூடிய இப்போ 2025 ஒரு 25லேருந்து 30 போஸ்ட்டு ஃபில்லப் பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டில். அப்போ நாங்கள் இப்போ வலியுறுத்தி சொல்வது, இது ஏற்கனவே நியமனம் செய்யப்படாத குழுக்களில் சமூகங்களில் இருந்து அவசியம் நீதிபதிகள் நியமிக்கப்படணும். தமிழ்நாட்டில் ப்ரீடாமினண்ட்டாக இருக்கக்கூடிய மேஜர் கம்யூனிட்டியிலிருந்து நியமிக்கப்படணும். ஏன்னா அவங்கள விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு லிஸ்ட்டு போகுங்க, 6 பேர் 7 பேர் போகும். ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு டெஃபினட்டாக இருக்கும். எஸ்சி எஸ்டி இருக்க மாட்டாங்க, வன்னியர் இருக்க மாட்டாங்க, முக்குலத்தோர் இருக்க மாட்டாங்க, அல்லது டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டி இருக்க மாட்டாங்க. அப்படிதான் இப்போ அதனால தான் 40 பேரில் 8 பேர் இருக்காங்க. இப்போ மீண்டும் அதே மாதிரி ஓவர் ரெப்ரசன்டேஷன் is வந்து தவறு, it is against diversity அப்படின்றத குறிப்பிட்டு சொல்வது தான் இப்போ எங்களோட நோக்கமாக இருக்குது. இறுதியாக ஒன்று சொல்கிறேங்க, 1985 எம்ஜிஆர் முதல்வராக இருக்க போது அப்போது இருந்த தலைமை நீதிபதி சந்துருக்கர் 6 பேரை 6 ஒரே பிராமணர்களையே நியமனம் பார்ப்பனர்களையே பரிந்துரைத்தார். அப்போது இருந்த எம்ஜிஆர் அதை எதிர்த்ததனால அவங்க வரவே முடியல. அப்போ எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை என்னன்னா, it is soil psychology. இந்த தமிழ்நாட்டு மண்ணினுடைய ஒரு மரபு என்னன்னா, நாங்கள் டைவர்சிட்டியை விரும்புபவர்கள். எல்லாம் 6 பேருக்கு பதிலாக ஒருத்தரையோ 2 பேரையோ போட்டிருந்தா நான் ஆட்சேபனை பண்ண மாட்டேன். எல்லாரையுமே நீ வந்து ஒரு ஓவர் ரெப்ரசன்டேஷன் தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறோம். We are opposing over representation in any community. இப்போ உச்சநீதிமன்றத்தில் அவர் சொன்னது வந்து இவ்வளோ 34 வந்து இன்னும் கூட அதிகமாக இருப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னா நியர்லி 40% இருப்பாங்க. மீதி எடுத்துக்கிட்டால் கூட அவங்கெல்லாம் வடநாட்டில் இருக்கக்கூடிய பனியா கம்யூனிட்டிஸ், அவங்கெல்லாம் like community like Maheswari. Maheswari is not a lady, Maheswari is a Baniya community, powerful Baniya communities from north. அப்படி இல்லாட்டி கூட மற்ற உயர் சாதியினர் தான் இருக்காங்களே தவிர எஸ்சி எஸ்டி எஸ்டி என்னுடைய கருத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த 75 ஆண்டுகளில் நான் யாருமே இல்லைன்னு நினச்சி ஒரே ஒருத்தர் தான் இது வரைக்கும் அப்பாயிண்ட் ஆகியிருக்காங்க. 10 கோடி மக்கள் இருக்கக்கூடிய எஸ்டியில் இது வரைக்கும் ஒருத்தர் தான் ஆயிருக்காங்க. அப்போது இந்த சூழலில் எல்லாருக்கும் ஒரு எல்லா மக்களுக்குமான ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் தரக்கூடியதாக உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இருக்கணும். அதை உறுதிப்படுத்தணும். ஏன்னா ரிசர்வேஷன்ற வார்த்தைக்கு பதிலாக, ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றத்தில் பல தீர்ப்புகளில் உயர் பதவிகளுக்கு ரிசர்வேஷன் இல்லைன்றாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, அதை வந்து பின்னாடி தீர்த்துக்கலாம். ஆனால் அதனால தான் we want வந்து diversity. If not reservation, there should be adequate representation from all communities. We don't want any exclusion. Every community should be represented, but no community should be over represented. If there is over representation, it should be stopped. Opportunity shall be given to other communities. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறது வரைக்கும் ஆச்சாரி கம்யூனிட்டியில் இந்தியா தமிழ்நாட்டில் யாருமே அப்பாயிண்ட் ஆனதே இல்லை டு my knowledge. அதே மாதிரி டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டி பிரமலை கல்லர்லேருந்து இது வரைக்கும் யாருமே ஹைகோர்ட்டில் ஜட்ஜ் ஆனதே இல்லை. இவங்களாம் மேஜர் கம்யூனிட்டிஸ். நான் சொல்கிற டோபி கம்யூனிட்டிலேருந்து ஹைகோர்ட்டில் ஜட்ஜ் ஆனது இல்லை. அப்போ இந்த மாதிரி இது வரைக்கும் ரெப்ரசன்டேஷனே இல்லாதவர்கள் உயர்நீதிமன்ற பதவிகளுக்கு வந்து அலங்கரிக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. இப்போ மாநிலம் சொன்னாங்க ஒத்துப்பாங்களா? மாநிலம் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம கவர்னரும் ஒத்துக்க மாட்டார், மத்திய அரசும் ஒத்துக்காது, உச்சநீதிமன்ற கொலீஜியம் ஒத்துக்காது. ஏன்னா உச்சநீதிமன்ற கொலீஜியம் ஒன்றிய அரசு சொல்வதைத்தான் கேட்கறதுன்ற நிலைமை தான் இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா நான் இந்த ஜான் சத்தியன் நீலகண்டன்லாம் உதாரணங்கள். அதனால இதில் வந்து அனைத்து தரப்புக்கும் ரெப்ரசன்டேஷன் வேணும் அப்படின்றது தான். இப்போ கிட்டத்தட்ட இந்த ஆண்டு ஒரு 25லேருந்து 30 நியமனங்கள் நடைபெறும் போது அனைத்து தரப்பையும் சார்ந்தவர்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். ஏற்கனவே கூடுதலாக நான் சொல்கிற ரெப்ரசன்டேஷன் இருக்கவங்கள முடிந்தவரை அநேகமாக இல்லாமல் இருக்கணும், இல்லை தவிர்க்கணும். ஏன்னா அவங்க 40 பேரில் 8 பேர் இருக்காங்க. எந்த கம்யூனிட்டிக்கும் 40ல் 8 பேர் கிடையாது. யார் நான் பேர் சொல்ல உங்களுக்கு தெரியும் யார் 40ல் 8 பேர் இருக்காங்கன்ட்டு. நான் வழக்குரைஞர்களை சொல்கிறேன். வழக்குரைஞர்கள் இப்போ ஒரு வழக்குரைஞர்களை மீண்டும் ஒரு 15 பேர் அப்பாயின்ட் பண்ணால் 5 பேரில் ஒரு 5 பேர் 4 பேரை அதே கம்யூனிட்டிலேருந்து போடுவது சமூக நீதிக்கு புறம்பானது என்று கருதுகிறோம். நான் அதனால் கிவ் அ ரெப்ரசன்ட், நாங்கள் வந்து கொடுக்கக்கூடாது என்பதல்ல எந்த கம்யூனிட்டிக்கும். Let there be a representation to every community, but no community shall be given a more representation. That should be curtailed. அதை வந்து நிறுத்தணும். அதுதான் வந்து சமூக நீதிக்கான சமூக நீதி அந்த அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஜட்ஜஸில் சொல்லாட்டி கூட கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பிளில் சொல்லியிருக்கு, உச்சநீதிமன்ற தீர்ப்பில் சொல்லியிருக்கு. இந்த 9 நீதிபதிகள் தீர்ப்பை நான் ஒரு வார்த்தை படித்து காமிச்சேன். அப்புறம் நம்முடைய பார்லிமெண்ட் என்னுடைய 133வது ரிப்போர்ட், பார்லிமெண்ட் குழு என்னுடைய 31 பேர் கொண்ட குழு 2023 7/8/2023 லோக்சபா ராஜ்யசபா சமர்ப்பித்த குழுவில் சொல்லியிருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த பில் பிரைவேட் மெம்பர் பில்ல வில்சன் சொல்லியிருக்காரு. எனவே அது இல்லாமல் நாம் நினைக்கிறோம் இதுதான் நியாயமானது என்று. எது நியாயமானது? அது எது சமூக நீதி பார்ப்பட்டது? அனைவரும் அந்த உயர் பதவிகளில் உட்கார்ந்து நீதி பரிபாலனத்தில் பங்கு கொள்வது, எல்லா பிரிவினரும் பங்கு கொள்வது, SC ST OBC, women and minorities. இதை உறுதி செய்வதாக இருக்க வேண்டும். இப்போ இருக்க வரக்கூடிய நியமனங்கள் 2025 இருக்கக்கூடிய ஒரு 25-30 நியமனங்கள் இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துக்கும் எதிர்காலத்தில் வரக்கூடிய உச்சநீதிமன்ற நியமனங்களிலும் இந்த மாதிரி இதுவரையில் போகாத பிரிவினர் போகணும். இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கு போகாத பிரிவினர், உயர்நீதிமன்றத்துக்கு போகாத பிரிவினருக்கு முதல் உரிமை தரணும் அப்படின்றது எங்களுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
சார், இந்த ஒன்றிய அரசுல வந்து நீங்க சொல்றது இந்த மாதிரி முக்கிய பொறுப்புகள்லாம் அரசியல் தலைமையில கொடுக்கப்படுது. அதாவது பிற்படுத்த வகுப்பினருக்கா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஆனா இவங்கெல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றத்துக்கோ நீதிபதி ஆறதுனால இவங்களுக்கு என்ன சிக்கல் நினைக்கிறாங்க ஜட்ஜ்மெண்ட் சார்ந்த விஷயத்துல?
இல்லை புரியலம்மா எனக்கு. நீங்கள் என்ன
ஜட்ஜ்மெண்ட் சார்ந்த விஷயத்துல ஆக்சுவலா கட்சியில வந்து பொறுப்புகள் வந்து கொடுக்கும்போது இப்போ உள்ள ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்கன்னா, இந்த காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி பொறுப்புகள் கொடுத்தாங்களா பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, எஸ்சி எஸ்டிக்கு கொடுத்தாங்களா? ஆனா நாங்க வந்து அவங்க அரசியல் தலைமையில வச்சு அழகு பார்க்கிறோம், முர்மு போன்றவர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்றபடி பார்த்தா ஒன்றிய அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்க. இது வந்து அவங்களுக்கு எந்த வித
நாங்கள் டேட்டா கொடுக்குறோமா? நாங்கள் டேட்டா சொல்கிறோம். இப்போ முரளிதர் ஏன் கொடுக்கலன்னு சொல்கிறோம், கோபால் சுப்ரமணியத்துக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்குறோம், குரேஷிக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்குறோம். நாங்கள் டேட்டாவோட சொல்கிறோம். நாங்கள் அரசியல் தளத்தில் யாரும் கன்செஷன் கொடுக்கல. ஏன்னா நம்ம அரசமைப்பு சட்டத்தில் ஒருவருக்கு ஒரு ஓட்டுன்னு சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏக்கள்ல இப்போ எதனா பிரச்சனை இருக்கா? அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. நீதிபதிகள் அப்படி கிடையாது. நியமனம் என்பதனால அதில் வந்து ஒரு உரிய ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்னு சொல்கிறோம். இது இல்லைன்னு பார்லிமெண்ட்ரி கமிட்டியே சொல்லியிருக்கு. நான் இப்போ உங்களுக்கு படித்து காமிச்சது பார்லிமெண்ட்ரி கமிட்டியே சொல்லுது அந்த மாதிரியான நிலைப்பாடு இல்லை. அதுவும் குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் நிலைமை மோசமடைந்திருக்கிறது. In recent years there has been a decline trend in representation from all the marginalized Indian society. அவங்க பிஜேபி எஸ்சி எஸ்டி எம்பி ஓபிசி எம்பிக்களே சொல்லியிருக்காங்க இதை. ஆனால் அவர்களுக்கு வந்து இதை நிறைவேற்றும் ஆற்றல் கிடையாது. நிறைவேற்றுறது யார்? கேபினெட். கேபினெட்ல யார் இருக்காங்க? பிஎம் ஆஃபீஸில் யார் அதை டிட்டர்மின் பண்ணுறாங்க? இதான் இன்னைக்கு கேள்வி. யார் டிட்டர்மின் பண்ணாலும் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றது என்ன தப்பு? பெண்களுக்கு நான் இதுதான் எங்களுடைய கருத்து. ஏன் இவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூடன்னு சொல்ல. ஆனால்
Sir, do we have any statistics to prove that number of upper caste in Madras High Court disproportionately high and other competent candidates for non upper caste community being the adequately
நான் இப்போ சொன்னேன் சார், அதில் 2 பிரிவினர் இருக்காங்க. ஒன்று சாரி, அவர் அதாவது ஹைகோர்ட்டுக்கு 2 வித சோர்ஸ்லேருந்து ரெக்ரூட் ஆகுறாங்க. ஒன்று எலிவேட் ஆகுறாங்க, ரெக்ரூட்னு சொல்லக்கூடாது, elevation. One from lawyers, ரெண்டு ஃப்ரம் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ். நான் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸை சொல்லலை. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸை பொறுத்த வரைக்கும் இப்போ 75ல் 25 பேர் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ்லேருந்து வராங்க, 50 பேர் லாயர்லேருந்து வராங்க. இப்போ 50 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் லாயர்ஸ் இருக்காங்க, 10 இல்லை. இந்த 40 பேரில் 8 பேர் ஒரே சமூகத்தை சேர்ந்து பிராமணர்களாக இருக்காங்க. அது என்ன நியாயம் கேட்குறேன். இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் விட 2014க்கு அப்புறம் தான் இந்த ட்ரெண்டு. 2014க்கு முன்னாடி 2 பேரில் 3 பேர் இருப்பாங்க, இப்போ 8 பேர் இருக்கு. இப்போ இன்னும் 8 பேர் நான் தப்புன்னு சொல்ல இருக்கட்டும் அவங்க.
So we have a strong proof, sir.
இல்லை, இது
அதான் 8 பேர் சொல்லுவேன், இதை விட வேற என்ன வேணும்
the question is not what happened in the past, what is going to happen in the future. இப்போ கமிட்டி ரிப்போர்ட் இதெல்லாம் political report, but Supreme Court in its own judgment 2014 Registrar General versus R காந்தியில் ரொம்ப கிளியராக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, appointments can be made for any isolated group or should it be predominated by representing a narrow group என்று சொல்கிறார். அப்போ வந்து இது எங்களுடைய issue, it's judgment of the court. Therefore diversity, social justice சொல்லும்போது இது வரைக்கும் அது மாதிரி நடக்கலைன்னா இனிமேலாவது நடக்கணுங்கிறதா கேட்குறோம்.
சார், ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியினரை வந்து மத்திய அரசு நீதிபதிகளாக போடுவதன் மூலம் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும்?
சார்? அது குறிப்பிட்ட வகுப்பினர் கூட கிட்டத்தட்ட அவங்களுக்கு இணக்கமாக இருக்கவங்கன்னு நான் திருப்பி சொல்கிறேன்.
அதான் என்ன பலன்?
ஏன்னா முரளிதர் கூட அதே கம்யூனிட்டி தான், கோபால் சுப்பிரமணியம் அதே கம்யூனிட்டி தான். ஆனால் அவங்கள போடல. ஏன் போடலன்னு உங்களுக்கே தெரியும்.
என்ன பலன்?
ஏன்னா முரளிதர் வந்து டெல்லி ராயட் கேஸில் அவர் வந்து அனுராக் தாக்கூர்னுடைய வீடியோ ஓப்பன் கோர்ட்டில் ப்ளே பண்ணுறாரு. அதனால் அன்னைக்கு இரவோடு இரவாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. கோபால் சுப்பிரமணியம் உச்சநீதிமன்றம் போடுற அமிகஸ் கூரியா இருக்காரு அமித்ஷா வழக்கில். Amicus curiae is not a lawyer கிடையாது, he was amicus curiae. As amicus curiae is there is a prima facie case. அதனால் அவருக்கும் மறுக்கிறாங்க அவர். அதனால் இந்த அரசு தான் தீர்மானிக்குது, கொலேஜியம் இல்லைன்னு நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். என்ன கேட்டா என்னுடைய கருத்தில்.
We should not, என்னை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் பர்டிகுலர் கேஸ் வச்சு நம்ம பேச வேண்டாம்.
ஏன்னா
ஆனால் இந்த 75 வருஷமாக இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகிருக்குன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டேஜில் டிஃப்ரெண்ட் வந்திருக்கு. இந்த லாஸ்ட் ஸ்டேஜ், இந்த லாஸ்ட்டு 40 வருஷமாக கொலிஜியம் சிஸ்டம் இருக்குது. இது வந்து ஒரு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸாக இன்றைக்கி பதவியில் வந்திருக்க மொத்த பேரையும் பார்த்தா அது ஏதோ ஆக்சிடென்ட் கிடையாது. If you see the composition of today's judiciary, it is not by accident, it is by choice. அந்த சாய்ஸ் எப்படி வருதுன்னா, ரூமா பால் சொன்ன மாதிரி it's like a old boys club. ஏற்கனவே இருக்கிறவங்க அவங்களுக்கு வேணுங்கிற பண்ணுவாங்க. Either they are related to the judges or they are related to some senior lawyers. There is a lobby. அப்போது உண்மையான வரக்கூடிய உரிமை உள்ள பகுதிகளை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். It operates இன். அதனால் ஒரு ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு மேக்ரோ லெவலில் பார்க்கணும், மைக்ரோ லெவலில் பார்க்க தேவையில்லை. ஒரு நல்ல குட் வேல வரலாம், அதெல்லாம் இஷ்யூ இல்லை. இந்த system work in a particular way, it should not work in the same way. It should represent diversity வேணுமா, சோஷியல் ஜஸ்டிஸ் இருக்கணுமா அப்பாயின்மெண்ட்லனா கான்ஸ்டியூஷனில் சொல்லலை, but that has been evolved principle accepted by Supreme Court. So accepted பிரின்சிபலை implement பண்ணணும். அது இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்கிற அந்த பயத்தில் தான் இந்த மீட்டிங்கை சொல்கிறேன்.
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி இங்கே இருக்கக்கூடியவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்ற இதான் சொல்கிறார். என்ன போய் வழக்கறிஞர் சங்கம் கொடுத்தா வாங்க மாட்டேன்ற வழக்கறிஞர் சங்கம் இதான் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் கொடுங்கன்ற தவிர இவரை கொடுங்க அவங்கள கொடுங்கலாம் சொல்ல. இங்கே இருக்கக்கூடிய பார் அசோசியேஷன்ஸும் பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடும் கொடுத்த ரெப்ரசன்டேஷனை அவர் வந்து பரிசீலிக்கலைன்றது நாங்கள் பார்க்குறோம், பண்ணக்கூடாது அப்படின்றது தான். நாங்கள் யாருக்காகவும் பேசலை sir. There should be a representation from all செக்ஷன்ஸ்ன்றது தான் எங்களுடைய கருத்தே தவிர இல்லை. அது வரை இதுவரையில் கடந்த 75 ஆண்டுகளில் பல செக்ஷன் not represented, பல.
இவர் ஆல் செக்ஷன் இவர் சொன்னால் கூட ஆல் செக்ஷன் இவர் சொல்கிறது வந்து hitherto neglected section should be ரெப்ரசன்ட்ங்கிறது தான்.
S ஆமாம், அதை சாரி, இங்கே அங்கே இதாக இருந்தால் அதை ஆட் பண்ணிக்க. இதர் டூ நெக்லெக்டட் செக்ஷன் நான் அதை குறிப்பிட்டே சொன்னேன். ஏன்னா ஆச்சாரியிலேருந்து யாருமே வர என்னென்னா ஆச்சாரியா நான் ஆச்சாரியங்க, நான் எனக்காக இதை சொல்ல. அதே மாதிரி யாதவா இப்போ தான் வந்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லை 75 ஆண்டுகளான்னு. அதே மாதிரி டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டி, இந்த சவுத்தில் இருக்கக்கூடிய பிரமலை கல்லர்லேருந்து இது வரைக்கும் யாருமே வந்ததில்லைன்றான். அப்போது இவர்களை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்டவங்களே ஏன் திருப்பி திருப்பி கொடுக்காதீங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, அவங்களுக்கு கூட கொடுக்கணும். ஒன்று கொடுங்க, 25ல் 1 கொடுங்க, தள்ளி 2 கொடுங்க, ஏன் 5 6ன்னு கொடுக்கறது என்ன நியாயம்ன்றது தான் நான் கேட்குறேங்க.
Sir, in my view, sir, in our view, you should blame only the Supreme Court.
ah ah
See, 1992 ல இருந்து, see, there is no point in blaming the union government.
S.
92 ல இருந்து it's a collegium system which is deciding. Collegium system which is identifying the candidate, at least on paper, only judges select prospective judges. And NJAC was the only attempt ever made by the central government to introduce a ஒரு